Hello friends, welcome to T R B physics channel. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் தமிழ் சப்ஜெக்டில் எத்தனை பிடி பிடி அசிஸ்டண்ட்டு வேகன்சி இருக்குது, அது மாதிரி இங்கிலீஷில், மேக்ஸில், சயின்ஸில், சோசியலில் இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து அதில் வந்து உங்கள் சப்ஜெக்ட்டுக்கான வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க எத்தனை வந்து போஸ்டிங் இருக்குது, வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா டிஸ்ட்ரிக்கும் கொடுத்துருக்காங்க. அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கூடலூர், தர்ம் தர்மபுரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ் எல்லோரும் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் வந்து ஃபிசிக்ஸை யூஜி டிஆர்பி எக்ஸாம் இப்போ எழுதின அந்த நியமன தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நூறு மதிப்பெண்கள் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நான் டெட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பாஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் பாஸ் பண்ணனால எனக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு த்ரீ மார்க்கு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நேம் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. யாருக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத அப்டேட் கொடுங்க. அது மாதிரி எந்தெந்த டிஸ்ட்ரிக்குன்னு சொல்லி கொடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கண்ட்டு இருக்குது, ஃபிசிக்ஸில் எவ்வளோ, ஐ மீன் சயின்ஸில் வந்து எவ்வளோ வேக்கண்ட் வருது அப்படின்னு சொல்லி பார்த்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக வந்து எந்த ஸோ இந்த லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்கும் இருக்கிற எல்லா வேக்கண்ட்டும் வந்து இதில் இருக்குது. ஸோ டோட்டலாகவும் அதாவது எல்லா சப்ஜெக்ட்லையும் இருக்க டோட்டலும் வந்து இருக்குது. ஸோ நாகப்பட்டினம் அப்படி பார்த்திங்கன்னா Tamil, English, maths, science, social அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக் எதுவோ அதில் வந்து உங்கள் சப்ஜெக்ட்டுக்குரிய போ வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் போயிட்டு அதுக்கப்புறம் வந்திருக்க லிஸ்ட்டு தான் இது. ஸோ இந்த லிஸ்ட்டு படி தான் இதில் இருக்கிற வேகன்சி தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியரஸ்ட்டு நம்ம நம்மளோட டிஸ்ட்ரிக்கு ப்ளஸ் வந்து நியரஸ்ட் இது இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். நம்மளோட டிஸ்ட்ரிக்ட்லேயே கிடைக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கும். அந்த மினிமம் போஸ்ட்டு இருக்கிற ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்காது. மற்றபடி ஓவரால் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்திங்கன்னா வேகண்ட்டி இருக்குது. ஸோ அதனால் நம்ம நியர்பையாகவே இது பண்ணிக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து கவுன்சிலிங் போகிறப்ப நம்மளுக்கு ஷோ பண்ணுவாங்க எவ்வளோ அந்த எத்தனை ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்லேருந்து தான் நம்ம வந்து நியரஸ்ட்டாக இருக்கிறத நம்ம சூஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம ஒரு டிஸ்ட்ரிக்னா அதே டிஸ்ட்ரிக் இருக்கிறது தான் காட்டுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நாலஞ்சு ஸ்கூல் அவங்க வந்து எதை காட்டுவாங்கன்னு அவங்க நம்மளுக்கு தெரியாது. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அவங்க காட்டுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபில் பண்ண ஃபில் பண்ண ஓவராலாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்ட் போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுபடி நம்ம போய் பார்த்தா நம்ம தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அவங்க காட்டுறதான் நம்ம எடுக்க முடியும். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாமே மோஸ்ட்லின்னு கூட சொல்ல முடியாது. அதாவது ஒரு ஃபைவ் ஆர் டென்னுக்குள்ளே தான் வந்து சென்னை கார்ப்பரேஷன் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து டீச்சர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷனுக்கு தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எதை பேஸ் பண்ணி இந்த மாதிரி டிப் டிபார்ட்மெண்ட் வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வந்து பிரிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு வந்து செலக்டட் லிஸ்ட்டு மட்டும் தான் வரும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து இந்த கேண்டிடேட் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டு தான் அப்படிங்கிறத பிரித்து கொடுத்துறாங்க. ஸோ நம்ம வந்து அதுலேருந்து சேஞ்ச் பண்ண முடியாது. நம்மளுக்குன்னு எந்த டிபார்ட்மெண்ட் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்களோ அதில் தான் நம்மளுக்கான போஸ்ட் நம்மளுக்கான வேலையை வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம போய் பார்க்க முடியும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம கவுன்சிலிங் போகிறப்போ நம்மளுக்கு வந்து சிவிக்கு போயிட்டு வந்தப்போ நம்மளுக்கு நம்மக்கிட்ட வந்து ஃபோன் நம்பர் வாங்கியிருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு ஃபோன் நம்பர் ஃபோனில் வந்து நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து போஸ்ட்டு போஸ்ட்டில் கூட நம்மளுக்கு வந்து கவுன்சிலிங் எப்போங்கிறத சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து ரெண்டுமே வந்து நம்ம கிளியராக பார்த்து வச்சுக்கணும். ஸோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணுங்கள், உங்களோட அட்ரஸ் என்ன கொடுத்துருக்கீங்க, பெர்மனெண்ட் அட்ரஸ்ஸு. சில பேர் வந்து பெர்மனெண்ட் அட்ரஸ் ஒன்றாவும் கரண்ட் அட்ரஸ் ஒன்றாவும் கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து பெர்மனெண்ட் அட்ரஸுக்கு தான் அவங்க வந்து சென்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்போ அது எந்த எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கிளியராக வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டு, எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க, என்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து எனக்கு வந்து ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் வந்து உடனே வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷ்னல் லிஸ்ட்டில் செலக்ட் ஆன எல்லா டீச்சர்ஸ்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னோடய வாழ்த்துக்கள்.
ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ மார்க்கு கேட்டிருந்தீங்க, ஸோ செலக்ட் ஆகியிருந்தீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட்டு ஃபிசிக்ஸில் வந்து இந்த எக்ஸாமில் நான் வாங்கின மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எடுத்திருந்தேன் ஹண்ட்ரட் எடுத்திருந்தேன் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டெட்டு வந்து எப்போ பாஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து நான் பாஸ் பண்ணியிருந்தேன். ஸோ டூ தௌசண்ட் செவன்டீனில் பாஸ் பண்ணேன். உங்களுக்கு வந்து அந்த மார்க்கு கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து எனக்கு கொடுத்துருந்த மார்க் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ மார்க்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இப்போ வந்து யூஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து எழுதின அந்த அந்த மார்க்கும் ப்ளஸ் வந்து அந்த டெட்டு மார்க் டெட்டுக்காக அவங்க கொடுத்துருந்த அந்த மார்க்கையும் வந்து நம்ம சேர்த்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நூற்றி மூணு மார்க்கு. ஸோ நூற்றி மூணு மார்க்குக்கு எனக்கு வந்து இதில் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து வந்திருந்தது. ஸோ நீங்கள் கேட்டிருந்தீங்க நான் வந்து செலக்ட் ஆகிட்டிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து ரிப்ளை பண்ணலை, நான் ரிப்ளை பண்ணாமல் சரி நம்ம ஒரு வீடியோலேயே ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ கிடச்சிருந்துச்சு. நானும் வந்து பார்த்திங்கன்னா சிவிக்கு போயிட்டு வந்துட்டு இந்த ஸ்டே கேஸ் போட்டோனையும் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்காக வந்து ப்ரொவிஷ்னல் லிஸ்ட்டு வந்து விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி செகண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போயிட்டு வந்துட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேர் இல்லாத டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கவலைப்படாதீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து செகண்டு சிவி லிஸ்ட் விடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நான் not available post இருக்கு இல்லையா, அதுவும் கூட விடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எட்ஜில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒரி பண்ணிக்காதீங்க. அப்படியும் கிடைக்கல அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிஜிக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து உங்களோட ஸ்டெப் வந்து முன்னோக்கி தான் இருக்கணும், பின்னோக்கி இருக்கக்கூடாது. யாருமே வந்து இவ்வளோ நாள் வந்து நம்ம ட்ரை பண்ணி படிச்சிட்டோம். ஸோ அடுத்து வந்து இந்த ஒன் இயர் வந்து பார்த்து படிச்சிங்கன்னா பிஜி வருது எக்ஸாமு, கண்டிப்பாக வந்து பிஜி வந்து போட்டுருவாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பிஜி டீச்சராக வந்து அடுத்து அப்பாயின்மெண்ட் ஆகுங்க. ஸோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. அடுத்தடுத்து என்னன்னு சொல்லி மூவ் பண்ணி போக பாருங்கள். அதுதான் வந்து நான் சொல்லுவேன். அந்த இடத்துலேயே வந்து நம்ம தேங்கி நிற்கக்கூடாது. அடுத்தடுத்து நம்ம என்னதுன்னு பண்ணி முயற்சி பண்ணி போயிட்டு இருக்கணும். ஏன் அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து வெயிட் பண்ணி இப்போது எழுதி நம்ம வந்து. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.